ஏனுங்க மாமா, இந்த மாச கடைசியில நம்ம கல்யாண நாள் வருதுல்ல, மறந்துட்டீங்களா என்ன?
கெட்டதையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டான் இந்த பஞ்சு.
என்ன காமெடியா? சிரிப்பு வரல. சொல்லுங்க மாமா, மறந்துட்டீங்களா? இந்த தடவை எனக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
டைவர்ஸ் கொடுக்கலாம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன், முடிய மாட்டேங்குது.
அங்க முழங்கிட்டு இருக்கிறீங்க, என்ன கொடுக்க போறீங்க?
விஷத்தை தாண்டி கொடுக்கணும்.
பேசிட்டே இருக்க, எவ்வளவு பாருங்க மாமா.
ஆபீஸ்ல நிறைய வேலை கிடக்குது முப்பாத்தா, தேவையில்ல வெட்டி நாய் பேசிட்டு இருக்காத.
வெட்டி நாயமா? என்ன கல்யாணம் பண்ணது உங்களுக்கு வெட்டி நாயமா போயிடுச்சா?
நான் பண்ணுனதுலயே வெட்டி வேலை அந்த ஒரு வேலை தான் நினைக்கிறேன்.
நான் தான் கல்யாண நாள் பெருசா நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் பண்ணதே வேஸ்ட் நினைச்சிட்டு இருக்கீங்க தானே நீங்க?
அது எப்படி முப்பாத்தா மனசுக்குள்ள இருக்கிறத அப்படியே சொல்ற?
என்னை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுக்குடி ஆயுதத்தை எல்லாம் தூக்குற?
உங்ககிட்ட எல்லாம் வாயில பேசணும்னா நீங்க வாழ சுட்டு போயிட்டே இருப்பீங்களாக்கு. அதுக்கு தான் ஒழுங்கு மரியாதையா கல்யாண நாளைக்கு எனக்கு என்ன கிஃப்ட் தர போறீங்க அதை சொல்லுங்க.
ஏ என்னடி இது, கிஃப்ட் எல்லாம் எனக்கு பிடிச்சாதாண்டி வாங்கி தர முடியும், மிரட்டி எல்லாம் வாங்க கூடாது. அதுக்கு பேர் கிஃப்ட் இல்லடி, வழிப்பறி.
அவன் அவன் பொண்டாட்டிக்கு கல்யாண நாளைக்கு என்னெல்லாம் வாங்கி தரேன் தெரியுமா? நெக்லஸ் வாங்கி கொடுக்கறது என்ன, புடவை வாங்கி கொடுக்கறது என்ன, வீடு வாங்கி கொடுக்கறது என்ன. எனக்கு தான் வந்து வாட்ச் இருக்கிறீங்களே, சாக்லேட் கூட வழி கிடையாது.
நீ எப்படி அடுத்தவங்க வீட்டுல வாங்கி கொடுக்கறதுல உனக்கு தெரியுது?
இன்ஸ்டாகிராம திறந்தா தான் ரீல்ஸா போடுறாங்களே ஒவ்வொருத்தீங்க. புருஷனுக்கு அதை வாங்கி கொடுத்தா, புருஷன் இதை வாங்கி கொடுத்தா எப்படி எல்லாம் பந்தா காமிக்கிறாங்க தெரியுமா? என் தலை எழுத்து, நான்லாம் என்னத்தை காமிக்கிறதுன்னு தெரியல.
ஏன் முப்பாத்தா உனக்கு நான் வாங்கி கொடுத்ததுல நீ ரீல்ஸா போட வேண்டியதானே? ஏண்டி எதுக்குடி அருகாமணி இப்படி க்ளோஸ் அப்ல தூக்கிட்டு வர?
இல்ல, இதை வச்சு பேசாதா எனக்கு சரியா இருக்குமாக்கும்.
கொஞ்சம் அந்த பக்கம் வையா முப்பாத்தா.
அது என்ன சொன்னீங்க? நீங்க வாங்கி கொடுத்ததை நானும் ரீல்ஸா போடணுமா? என் தலை எழுத்து, அதை நான் ரீல்ஸா போட்டா உங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிருமாக்கும்.
அப்படி என்னடி சிரிப்பா சிரிக்க போகுது? பொண்டாட்டிக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது ரீல்ஸா போட சொன்னேன்.
வேண்டாம் மாமா, என் கடுப்பை கலப்பாதீங்க. நீங்க என்ன எனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? போன வருஷம் கல்யாண நாளைக்கு பெனாயில் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. கேட்டா நம்ம வீடு சுத்தமா இருக்கணும்னா பெனாயில்னால தான் முடியும் முப்பாத்தா, அதனால தான் உனக்கு கிஃப்டா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. ஏன் மாமா, கட்டின பொண்டாட்டிக்கு எவனாவது பெனாயில் வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுப்பானா? சரி, அதுதான் போகட்டும். போன மாசம் எனக்கு பிறந்த நாள் வந்துச்சு. என் பிறந்த நாளைக்கு என்ன கிஃப்டா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க?
அது வந்து அது
ஒழுங்கா சொல்லுங்க.
தொடப்பம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
தொடப்பம். எந்த பொண்டாட்டி பிறந்த நாளைக்காவது எவனா தொடப்பம் வாங்கிட்டு வந்து கொடுப்பானா? அந்த தொடப்பத்தை வச்சு உங்களை தான் அடிக்கணுமாக்கும்.
இல்லடி, வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்ல, உனக்கு யூஸ் ஆகுற பொருள் தானே, அதானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
எனக்கு யூஸ் ஆகுற பொருள் இன்னொன்னு இருக்கு, வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. ஒரே அடியே போயிடுறேன்.
உனக்கு யூஸ் ஆகுற பொருள் இருக்கா என்னன்னு சொல்லி இப்பவே போய் வாங்கிட்டு வந்து தர்றேன்.
கொஞ்சோண்டு விஷத்தை வாங்கிட்டு வந்து கொடுங்க, குடிச்சிட்டு ஒரே அடியே போயிடுறேன். உங்களோட வாழ்க்கை நடத்தி நடத்தி எனக்கு வறண்டு போச்சு வாழ்க்கையே.
எதுக்குடி இப்படி எல்லாம் கொந்தளிக்கிற? நான் என்ன எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தாண்டி வாங்கிட்டு வர்றேன்.
போய் பாருங்க மாமா, ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டி என்னெல்லாம் பண்றா, எப்படி எல்லாம் தாங்குறா, என்னெல்லாம் வாங்கி கொடுக்குறான்னு. நீங்களும் தான் இருக்கிறீங்களே, ஒரு பள்ளி மிட்டாய் கூட இங்கெல்லாம் வாக்கு கிடையாது.
இங்க பாரு முப்பாத்தா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த கல்யாண நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
நிஜமாவா?
அதுக்கு முன்னாடி இந்த அருகாமனையை கொஞ்சம் கீழே வச்சிரேமா.
ஏனுங்க மாமா, எனக்கு நெக்லஸ் வாங்கி கொடுக்குறீங்களா? ரொம்ப நாள் ஆசைங்க மாமா.
அதுக்கு என்ன முப்பாத்தா, வாங்கி கொடுத்தா போகுது.
நிஜமாங்களா? எனக்கு நெக்லஸ் வாங்கி கொடுக்க போறீங்களா?
அட உனக்கு வாங்கி கொடுக்காம வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போற? ஆனா ஒண்ணு முப்பாத்தா, நெக்லஸ் உன்ற கழுத்துக்கு நல்லாவே இருக்காது. ஒரு ஆரம் வேணா நல்லா இருக்கும். நெக்லஸ போய் கேக்குறியே, உனக்கு நல்லாவே இருக்காது முப்பாத்தா.
ஆ, நிஜமாவே எனக்கு நெக்லஸ் நல்லா இருக்காதுங்களா மாமா? ச்சே, நெக்லஸ் வாங்கி போடணும்னு ஆசையா இருந்தேன். எனக்கு நல்லா இல்லாத நெக்லஸ் வாங்கி வச்சு நான் என்னங்க மாமா பண்றது?
அதுக்கு தான் முப்பாத்தா நான் சொன்னேன், ஆனா விஷயமா எது காசு போட்டு அதுல போடணும், வேற ஏதாவது கேள்வி வாங்கி தருமாமா.
இன்னைக்கு என் வீட்டுக்காரர் நல்ல மூல இருக்கிறான், எல்லாம் கேட்டு வாங்கிக்கோணும். மாமா நெக்லஸ் வேண்டாங்க, இந்த கேரளால போடுவாங்களே மாங்காய் மாலை, அந்த மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுக்குறீங்களா?
ஐயோ முப்பாத்தா, கேரளாக்காரங்க மாங்காய் மாலை போட நல்லா இருக்கும், உனக்கு எப்படி நல்லா இருக்கும்? நீ கோயம்புத்தூர்காரி, நம்ம ஊர்ல எப்படி போடுவாங்க அதே மாதிரி கேள்வி வாங்கி தர.
ஏனுங்க மாமா, நம்ம ஊர்ல எங்க நகையில காசு போடுறாங்க, எல்லாம் தோட்டத்துலயும் துறவுலையும் காசு போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல சின்னதா தான் செயினே போடுவாங்களாக்கும், நகையில எல்லாம் பெருசா ஆர்வமே காட்ட மாட்டாங்க மாமா.
ஆ பாரு, ஊருக்குள்ள பொம்பளைங்க எவ்வளவு வேக்கானமா இருக்கிறாங்கன்னு. நீ என்ன கோயம்புத்தூர்ல இருந்து வந்த, எப்ப பாரு நெக்லஸும் மாங்காய் மாலைன்னு கேட்டுட்டு இருக்கிற. நம்ம ஊர்ல சின்னதா ஒரு செயின் தான் போட்டிருப்பாங்களாக்கும், கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, ஆனா நகையெல்லாம் போட மாட்டாங்க. எதுக்கு முப்பத்த காசை கொண்டு போய் அதுல போடணும்?
அப்படி சொல்றீங்களா? சரி, அப்போ ஒரு வீடு வாங்கிடலாமா? எவ்வளவு நாளைக்கு தான் வாடகை வீட்டுல இருக்கிறது? இந்த வாடகை வீட்டுல ஹவுஸ் ஓனர் தொல்லை தாங்க முடியலைங்க மாமா. பேசாம ஒரு வீடு வாங்கினா என்ன?
நல்ல ஐடியா முப்பாத்தா, வீடு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. என்ன லோனு கீனு போடணும், அப்புறம் மாசமான லோன் கட்டுறதுக்கே சரியா போயிடும். வீட்டுக்கு சாப்பாடுக்கெல்லாம் காசு இருக்காது. நீ வேலைக்கு போகலாம், பேசாட்டு நீ வேலைக்கு போறேன்னு சொல்லு முப்பாத்தா, இப்பவே நான் ஹவுசிங் லோனை போட்டுடுறேன்.
ஆ, கடைசியில் இருந்தாலும் நம்மளே வேலைக்கு போக வச்சிருவோம் போலயே. ஏற்கனவே ஒரு 2 நாள் வேலைக்கு போய் படாத பாடுபட்டோம். நமக்கு வேணாப்பா அந்த கஷ்டம். பேசாட்டுல வீடெல்லாம் வேணாம்னு சொல்லிடலாம்.
என்னமோ பார்த்தா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற.
மாமா, நான் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை யார் பாத்துக்குவாங்க? உங்களை யார் பாத்துக்குவா? உங்க அம்மாவை யார் பாத்துக்குவா? வேணாங்க மாமா, நான் நல்லா வேலைக்கு போய் நீங்களே கஷ்டப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட வீடு நமக்கு வேண்டாமாக்கும்.
வந்தையா வலிக்கு, நீ எல்லாம் வேலைக்கு போக மாட்டேன்னு நல்லாவே எனக்கு தெரியும்டி, தெரிஞ்சுதான் சொன்னேன்.
என்ன மாமா ஏதோ சொன்னீங்களே?
ஒண்ணுமில்ல முப்பாத்தா, ஆசையா ஏதோ கேக்குற, மாமானால வாங்கி கொடுக்க முடியல, வேற ஏதாவது கேள்வி வாங்கி கொடுக்குற.
ஏனுங்க மாமா, பேசாட்டு நம்ம கார் வாங்கினா என்ன?
ஐயோ முப்பாத்தா, கார் மாமா ஓட்ட போற, நீ என்ன பண்ண போற? உனக்கு என்ன வேணுமோ அதையும் கேளு.
இந்த ஆள்கிட்ட இருந்து ஒரு கறி துண்டு கூட கிடைக்காது. பேசாட்டுல போய் வேலையை பார்க்கலாம். மாமா, நான் எது சொன்னாலும் நீங்க ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்களாக்கும். எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் போய் வேலையை பார்க்கறேன்.
ஏன் நீ கோச்சிட்டு போற? ஏதாவது சொல்லு, மாமா வாங்கி தர.
வேண்டாம் சாமி, நான் ஏதாவது கேட்பேன், அதுக்கு ஒரு பெரிய வழக்கம் கொடுப்பீங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைங்க வர நேரமாச்சு. வந்தோடனே நான் தான் அவசர அவசரமா செய்யணும். நான் போய் சாப்பாடு செய்யற வேலையை பார்க்கறேன். நமக்கு வந்து வச்சது வாழைப்பழம், அதுகிட்ட போய் என்ன கேட்டாலும் ஒழுங்கா பதில் வராது.
போடி, உன்னை மாதிரி எத்தனை பேர்த்த நான் பார்த்துருப்பேன். எங்கிட்டே வா. உன்னையெல்லாம் வச்சு குப்பை கொட்டுறதே பெரிய விஷயம். இவளுக்கு மாங்காய் மாலை வேணுமாமா? மாங்காய் மாலை. ஒரு கிலோ மாங்காய் வாங்குறதுக்கே வக்கலாம் உட்காந்துட்டு இருக்கிற இவளுக்கு மாங்காய் மாலை வேணுமாமா? மாங்காய் மாலை. எல்லாம் உங்க அப்பங்கிட்ட எல்லாம் கேட்க மாட்டாளுங்க. நம்ம இழிச்சவைய மாட்டிட்டே போதும், மாங்காய் மாலை நெக்லஸ் ஆறுன்னு உயிரை வாங்கிருவாளுங்க. அந்த உடம்புல கழுத்து எங்க இருக்குதுன்னு தெரியல.
என்னங்க மாமா கூப்பிட்டீங்களா?
பொண்டாட்டிங்களை சமாளிக்கிறதுக்கே தனியா எங்கேயாவது கோர்ஸ்க்கு போகணும் போல. ஒன்னும் இல்லம்மா, சூடா டீ போட்டு எடுத்துட்டு வாமா, வேலை பாக்குறேன்.
பாத்தீங்களா மக்களே, ஒரு கல்யாண நாளைக்கு ஒரு நெக்லஸ் கேட்டது குத்தமா? கடைசியில பாருங்க, என்ற வாயாலேயே ஒண்ணு வேணாம்னு சொல்ல வச்சுட்டாரு. இந்த ஆளையும் கட்டி 10 வருஷமா குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன் நானு. இதுக்கே எனக்கு பெருசா ஏதாவது செய்யணும். அதை விட்டுட்டு எப்படி பேசுறான்னு பாருங்க. இப்படித்தான் எல்லா வீட்லயும் புருஷனுங்க பேசி சமாளிக்கிறாங்க. நாங்களும் விதியேன்னு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சர்ப்ரைஸ் பண்ற புருஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்ல, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் நமக்கு இதான் கிடைச்சிருக்குது.
ஏடி muppatha டீ கேட்டேன்டி.
பாத்தீங்களா, டீ வேணுமாமா. இந்த டீ போடுறதுக்கும் சோத்தாக்கி வைக்கிறதுக்கும் என்ன தேடுறாங்க. மத்த நேரம் எங்க என்னை தேடிட்டு இருக்கிறாங்க. கூடி சீக்கிரத்துல என்னோட அருமை என்னன்னு புரிய வச்சா இவங்களாம் சரிப்பட்டு வருவாங்க. புரிய வைக்கிறேன்.